வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Technologies. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா அறுநூத்தி எழுபத்தி மூணு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபா முப்பது பைசா லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு டிவிடெண்ட் நியூஸ் இருக்கு, டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. மூணு ரூபா முப்பத்தஞ்சு பைசா பெர் ஷேர் கொடுக்குறாங்க. எக்ஸ் டேட்டு பதினாறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ட்ரெண்ட்லைனோட ஜோன் பார்க்கும்போது இவங்க வந்து ஸ்ட்ராங் பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அதே சமயத்தில் beta score zero nine point zero nine அப்படின்னு இருக்கிறதுனால, சாரி ஜீரோ பாயிண்ட் நைன் இருக்கிறதுனால இது வந்து லோ வாலட்டாலிட்டி நம்ம சொல்லலாம். இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ப்ராடக்ட் வைஸ் வந்து நமக்கு என்ன இருக்குங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு வந்து ரெண்டு டைப் ஆஃப் ப்ராடக்ட் இருக்குது. Service automotive seventy nine percent dominate பண்ணியிருக்கு. அதே மாதிரி டெக்னாலஜி சொல்யூஷன் இருபது பர்சன்ட் டாமினேட் பண்ணுது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் engineering and engineering research and development தான் ஹண்ட்ரட் பர்சன்ட். லொகேஷன் வைஸ் பார்த்தோம்னா இந்தியாவில் முப்பத்தெட்டு பர்சன்ட், யூகேல இருபத்தி நாலு பர்சன்ட், நார்த் அமெரிக்காவில் இருபது பர்சன்ட், வியட்நாம் பத்து பர்சன்ட், யூரோப் எக்ஸ் யூகேல அஞ்சு பர்சன்ட், அதர்ஸ் வந்து மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இருக்கு. இது ஏன் நம்ம முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவில் டாமினண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்க இந்த டேக்ஸ் எல்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்கிறதுல இவங்களுக்கு எந்த அளவுக்கு பிஸ்னஸ் வந்து இது பண்ணும், சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். க்ரோத்துக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறத பார்க்கணும்னு பார்த்தேன். ஆனால் ஓவராலாக வந்து இருபது பர்சன்ட் ஆஃப் பிஸ்னஸ் தான் இவங்களுக்கு நார்த் அமெரிக்காவில் இருக்குது. தென் கஸ்டமர் செக்மெண்ட்ல வந்து நான் ஆட்டோமேட்டிவ் பதினேழு பர்சன்டாகவும் ஆட்டோமேட்டிவ்ல வந்து எண்பத்தி மூணு பர்சன்டாகவும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இது டென்டேட்டிவாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதில் பேலன்ஸ் ஷீட்ல நம்ம பார்த்தோம்னா டோட்டல் அசெட் பத்தொன்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் பார்த்தோம்னா பதினொன்று புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ஜீரோ புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து ஒன்று புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பதினாறு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பத்து பைசா கம்மி. இப்போ இந்த இடத்துல ஒரு ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் வருது. அதனால சப்சிக்வெண்ட் குவார்டர்ல வரக்கூடிய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் இவங்க மேலே எடுத்துட்டு போக போறாங்களா இல்லாட்டி கீழே கரெக்ஷன் கண்டினியூ பண்ண போறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியும். இப்போ நம்ம வந்து கரண்டாக இருக்கக்கூடிய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ ஒன்று புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது மூணு கோடி ரூபா ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு, இருபது கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால ஐம்பது பைசா இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகி நாலு ரூபா எழுபது பைசான்னு இருக்கு. ஸோ இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா பதினாறு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது அப்சைடு, அதாவது இன்க்ரீ இன்க்ரீஸ் ட்ரெண்டில் தான் இருக்கு. ஆனால் நம்ம ப்ரீவியஸாக இருக்கிறத நம்ம கம்பேர் பண்ணும்போது பதினாறு புள்ளி எட்டு இந்த சைடு வந்து பார்த்தோம்னா ஒரு நாலு குவார்டர் பார்க்கும்போது பதினாறு இருக்கிறா, அந்த பதினாறு செக்மெண்ட்டை உடைச்சிருக்கிறா. அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அஞ்சு குவார்டர் முடியும்னா ஆறு ஏழு குவார்டரை நம்ம பார்த்தோம்னா இவன் பதினெட்டு ஹைட் வச்சிருக்கிறான். அப்போ பதினெட்டுக்கு உடைக்கும் போது தான் ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி அதை நோக்கி இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் வந்துட்டாலே கொஞ்சம் மேலே ஏற்றி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கு, பிபியும் எக்ஸ்பென்சிவா இருக்கு, அதே மாதிரி பிஇயும் எக்ஸ்பென்சிவா இருக்கிறதுனால பதினெட்டு உடைக்கும் போது தான் மேலே ஹைட்டை உடைக்குமோ அப்படிங்கிறது நம்முடைய புரிதலா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எழுபத்தி மூணு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் எந்த சேஞ்சஸும் பண்ணல. இதுல கிடைக்கக்கூடிய நமக்கு இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ எண்பத்தி எட்டு ரூபா, ஃபேர் பிரைஸ் நூத்தி எண்பத்தி ரெண்டு, கரண்ட் பிரைஸ் வந்து எழுநூத்தி அறுபத்தி ஏழு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ நாலுன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ். ஸோ பிஇ பிபி எக்ஸ்பென்சிவாக இருக்கு. அதே மாதிரி ஃபேர் பிரைஸ் அண்ட் கரண்ட் பிரைஸோட ரேஷியோவும் நமக்கு எக்ஸ்பென்சிவாக இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கிறோம். ஸோ இப்போ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் கரெக்ஷனை லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ப்ரீவியஸ் ஹைட்டெல்லாம் உடைக்கணும்னா இவங்க பதினெட்டெல்லாம் உடைச்சு மேலே போகணும். இபிஎஸோட டிடிஎம் பதினெட்டெல்லாம் உடைச்சு மேலே போகும்போது தான் ப்ரீவியஸ் ஹைட்டை பற்றி நம்ம யோசிக்க முடியும். அதுவும் நம்மளுடைய புரிதல் தான். ட்ரேடர்ஸ் எப்படி வேணாலும் எடுத்து கொண்டு போகலாம். பட் வந்து அதை நோக்கி பயணமானாங்கனாலே ட்ரேடர்ஸ் எடுத்து போயிடுவாங்க. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா பதினாறு புள்ளி எண்பதுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் நாலு புள்ளி இருபது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ஆ இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது நாலு, அதை காட்டிலும் இப்போ வந்து ஆவரேஜ் வந்து கூட இருக்கு. ஸோ இப்போ அது அஞ்சு பர்சன்ட் கூட தான் இருக்கு. அதே மாதிரி நமக்கு இந்த சைடு வந்து கியூ த்ரீயை காட்டிலும் கியூ ஃபோரோட ரிசல்ட்டு கூட இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பைசா கூட இருக்கு. அது ஒரு இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டா இருக்கு. ஆனா கியூ ஃபோர் ரிசல்ட்டை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியா இருக்கு. அப்போ இவன் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு ஒரு பத்து பர்சன்ட் கீழே இறக்கி அங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவல் ரிசல்ட் நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது எந்த டைரக்ஷன்ஸ்ல ரிசல்ட்டோட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி டைரக்ஷன்ஸை டிசைட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவனோட இது வந்து இந்த இபிஎஸோட டிடிஎம் இதோடைய ப்ரொஜெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷா இருந்ததுன்னா என்னுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு. ஆனால் இப்போ இவன் இதை காட்டிலும் கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். அதனால நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது ஆர் ஒன்லேருந்து ஆர் த்ரீ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆர் ஒன் ஐநூற்றி பதினாலுலேருந்து ஐநூற்றி இருபது, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் அறுநூத்தி பதினாறுலேருந்து அறுநூத்தி இருபத்தி நாலு, ஆர் டூ எழுநூற்றி முப்பதுலேருந்து எழுநூற்றி நாற்பது, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் எண்ணூற்றி அறுபதுலேருந்து எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது, ஆர் த்ரீ ஆயிரத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி பதிமூணு. இப்போ இவன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இவன் வந்து எய்தர் வந்து பி பிபியை அட்ஜஸ்ட் பண்ணணும், அப்படி இல்லைனாக்க கரெக்ஷன் எடுக்கணும், அது மாதிரி வரணும். ஸோ இப்போ இப்போதைக்கு இருக்கக்கூடிய லெவலில் கரெக்ஷன் தான் இருக்கணும். அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வர்ற வரைக்கும் கரெக்ஷன் தான் நமக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான ஒரு பாயிண்ட்டுங்கிறதுனால இவன் இந்த இடத்தோடைய எய்தர் மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கலாம், இல்லைன்னா ஆர் ஒன் வரைக்கும் வந்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கலாம். ஆர் ஒன் வரைக்கும் வந்தான்னா ஆர் ஒன் அதோட மிட் பாயிண்ட் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா பூஸ்ட் பண்ணி மேலே எடுக்கிற மாதிரி எடுத்து அட்ஜஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அவன் வந்து இந்த ட்ரெண்ட் லைன், இந்த ட்ரெண்ட் லைன், அதுக்கப்புறம் இந்த ட்ரெண்ட் லைன், இந்த ட்ரெண்ட் லைன் உடைச்சான்னா இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் நம்ம லெவல்ஸை பார்க்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இல்லாட்டி ட்ரேடர்ஸ் வந்து இப்போதைக்கு அப்படியே ரொம்ப டிராஸ்டிக்காக இறங்கியிருக்கு, அதனால ஒரு we shape recovery கொடுத்து இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி. மூணாவது ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு ஃபிபினாசி நம்ம பார்க்குறோம். ஃபிபினாசி நம்ம பார்க்கும்போது அவன் பாயிண்ட் த்ரீ எயிட்டை உடைக்கிறான் அப்படின்னு சொன்னான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு, நான் ரொம்ப அக்யூரேட்டாக போடல, ஒரு எயிட் ஹண்ட்ரட் வருதுன்னு வச்சுக்கோமே. எயிட் ஹண்ட்ரட்ங்கிறது பாயிண்ட் த்ரீ எயிட்டை உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் ஃபைவ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஃபர்ஸ்ட் மோஸ்ட்லி பாயிண்ட் ஃபைவ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். பாயிண்ட் ஃபைவை உடைக்கும் போது பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டை பற்றி பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி பாயிண்ட் த்ரீ எயிட் உடைச்சானா பாயிண்ட் ஃபைவ்க்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி வராங்களா இல்லாட்டி பாயிண்ட் த்ரீ எயிட்டோடய திரும்புறானா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். இது வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி. எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் பெர்ஃபார்மன்சஸ் ஒன்றும் பெரிய லெவலில் அப்ரிஷியேட்டபிள், மேலே பிரேக் அவுட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு அப்ரிஷியேட்டபிளாக இல்லைங்கிறதுனால இவன் இந்த இடத்தோட கரெக்ஷனுக்கு வரானா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கிட்டா போதும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.